வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெருக்கூத்து கலைஞர்களின் வாழ்க்கை முறை மற்றும் சவால்களை மையமாக வைத்து உருவாகியுள்ள படம் ஜமா. இயக்குனர் பாரி இளவழகன் இந்த படத்தை இயக்கி முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கார். இந்த திரைப்படத்தில் AmmuAbirami கதாநாயகர் நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு இளையராஜா இசையமைச்சிருக்காரு. கூழாங்கல் படத்தை தயாரித்த லேர்ன் அண்ட் டீச் நிறுவனம் படத்தை தயாரிச்சிருக்கு. நாடகங்களில் ஆண் கலைஞர்கள் பெண் வேடமிடும்போது அவர்கள் அனுபவிக்கும் உணர்ச்சி, மனதின் மாற்றங்கள் மற்றும் சமூகத்தில் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களை இந்த படம் விவரிக்குது. இந்த படத்தில் Chetan, AmmuAbirami, Sri Krishna Dayal, K V N Manimekalai, Kalakumar, Vasanth Marimuthu, Siva Maran உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. ஜமா திரைப்படத்தின் முதல் பார்வை மற்றும் குறுமுன்னோட்டம் ஆகியன வெளியாகி வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த திரைப்படம் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வெளியாக இருக்கு. இந்த படம் குறித்து படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்திருக்கும் நடிகர் சேத்தன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, விடுதலை படத்தை பார்த்துட்டு தான் இந்த படத்தில் நடிக்க வைக்க என்னை அணுகுனாங்க. இயக்குனர் என்னிடம் கதை சொல்வதற்கு முன்பு இந்த கதை பற்றி பைலட் வீடியோ ஒன்றை எனக்கு அனுப்பினார். அந்த வீடியோ பார்த்ததும் இது சாதாரண வேடம் இல்லை என்பதை புரிந்துட்டேன். அதனால தான் கூத்துவாத்தியாரிடம் முறையாக பயிற்சி எடுத்துக்கிட்டேன். அதோடு படப்பிடிப்பு தொடங்கும் சில நாட்களுக்கு முன்பாக படப்பிடிப்பு நடக்கும் கிராமத்திற்கு சென்று தெருக்கூத்து கலைஞர்களுடன் பழகிய சில நுணுக்கங்களை கற்றுக்கிட்டேன். நிச்சயமாக இந்த படம் என் சினிமா வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்புறேன் அப்படின்னாரு சேத்தன். படத்தின் தயாரிப்பாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, கூழாங்கல் போன்றே ஜமா படமும் மக்களுக்கான படமாக அமைஞ்சிருக்கு. நயன்தாரா மூலம் முந்தைய படத்திற்கு ஒரு அடையாளம் கிடைத்தது. அதே போல் இந்த படத்தை மற்றவர்களிடம் கொடுக்க நாங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நாங்களே நேரடியாக மக்களிடம் கொண்டு சேர்க்கும் முயற்சியில் இறங்கியிருக்கோம். கூழாங்கல் படத்தை திரையரங்குகளில் வெளியிட முயற்சித்தோம். ஆனால் அது முடியாமல் போயிடுச்சு. இந்த படத்தை நிச்சயம் திரையரங்குகளில் தான் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சிட்டோம். காரணம், இந்த படத்தை மக்கள் பார்க்கணும், இந்த படம் மக்களை சென்றடைந்து கமர்ஷியலாகவும் வெற்றி பெறணும் என்பது தான் எங்களோட நோக்கம். படமும் அதற்கு ஏற்றவாறு இருக்கும் அப்படின்னாரு படத்தின் தயாரிப்பாளர். இந்த நிலையில் இந்த படத்தின் இயக்குனர் பாரி இளவழகனுடன் ஒரு உரையாடல் நடந்தது. அந்த உரையாடலில் ஜமா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஜமா என்பது தெருக்கூத்து கலைஞர்களின் குழுவை குறிக்கும் சொல். இந்த படத்தோட கதை திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஒரு தெருக்கூத்து ஜமாவில் நடக்கும் சம்பவங்களை மையமாக வைத்து நகர்றது என்பதால் இந்த பெயரை வச்சிருக்கோம் அப்படின்னு அவர்கிட்ட இந்த கதையை தேர்ந்தெடுத்தது ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, தெருக்கூத்து கலை பின்னணியில் வாழ்ந்தவன் நான். எனது ஊரில் எனது உறவினர்கள் பலர் இன்னமும் தெருக்கூத்து கலையில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. நான் படம் இயக்கும் நேரத்தில் நான் பார்த்து பழக்கப்பட்ட நம் கதையை சொல்லலாம் என்று தோன்றியது. அதனால தான் இந்த கதையை தேர்வு செஞ்சேன் அப்படின்னாரு. இதில் பேசப்பட்டிருக்கும் விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டதுக்கு, திரைப்படங்கள், குறும்படங்கள் உள்ளிட்ட கலைப்படைப்புகளை தெருக்கூத்து கலைஞர்கள் பற்றி தவறான தகவல்கள் சொல்லப்படுது. குறிப்பாக அவர்கள் மிகவும் சிரமப்படுவதாகவும் அந்த கலை அழிந்து வருவதாகவும் காட்டுறாங்க. அது உண்மை அல்ல. அவர்கள் நன்றாகவும் வசதியாகவும் மகிழ்ச்சியாகவும் தான் இருக்காங்க. ஆனால் கலைப்படைப்புகளில் அந்த கலை பற்றி தவறான உதாரணங்களை சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். தெருக்கூத்து கலைஞர்கள் பற்றி சொல்லப்பட வேண்டிய விஷயத்தை தான் இதில் சொல்லியிருக்கேன். ஆண் கலைஞர்கள் பெண் வேடம் போடும்போது எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் அதிகம். அவர்களுடைய சொந்த ஊர்லேயே அவர்கள் கேலி கிண்டலுக்கு ஆளாவாங்க.
கலை நிகழ்ச்சிக்காக வெளியூர் சென்றாலும் அங்கேயும் அவர்கள் அவமானப்படுத்தப்படுவாங்க. இதனால் பலர் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுடைய இத்தகைய சிக்கலை தான் யதார்த்தமாகவும் திரைமொழியிலும் சொல்லியிருக்கேன் அப்படின்னு அவர்கிட்ட இந்த படத்தை இயக்கியதோடு நடித்தும் இருப்பது பற்றி அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நான் நடிகனாக வேண்டும் என்று தான் முயன்று கொண்டிருந்தேன். பல வருடங்களாக சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்தேன். அதே சமயம் உதவி இயக்குநராகவும் பணியாற்றி வந்தேன். இந்த கதையை எழுதி முடித்த பிறகு என் நண்பர்களை கூட இயக்குநராக்கி இந்த படத்தை எடுத்திருக்கலாம். ஆனால் நான் பார்த்த ஒரு வாழ்க்கையை நானே இயக்கினால்தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லி தோன்றியது. அதனால தான் இயக்கவும் செஞ்சுருக்கேன் அப்படின்னு அவர்கிட்ட இந்த படம் தொடங்கியது குறித்து அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, கூழாங்கல் போன்ற ஒரு படத்தை புரிந்து தயாரித்திருப்பவர்கள் என் படத்தை நிச்சயம் புரிந்து கொள்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தது. அதனால தான் அவர்களை நான் அணுகினேன். அவர்களுக்கு சினிமா ஞானம் என்பது மிகவும் அதிகமாக இருக்குது. நான் இந்த கதையை சொன்னபோது முழுமையாக புரிந்து கொண்டாங்க. அப்போதிருந்து இந்த கதையை மக்களிடம் கொண்டு சேர்க்கணும் என்கிற என் முயற்சிக்கு முழுமையான சுதந்திரமும் ஒத்துழைப்பும் கொடுத்து வராங்க என்றவரிடம் சேத்தன் போன்ற அனுபவமிக்க நடிகரை இயக்கி இது பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, சேத்தன் சார் ஜமாவின் வாத்தியாராக முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. அவர் இந்த கதாபாத்திரத்துக்கு சரியாக இருப்பார் என்று என் தந்தை தான் சொன்னார். அவரிடம் நான் இயக்கிய பைலட் வீடியோ ஒன்றை காட்டினேன். அதை பார்த்துவிட்டு அவர் சம்மதம் தெரிவித்ததோடு கூத்து வாத்தியாரிடம் சுமார் ஐந்து நாட்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டாரு. இப்போது படத்தை பார்க்கும்போது இந்த வேடத்தில் வேறு யாராவது நடிச்சிருந்தா அது சரியாக இருந்திருக்காது அப்படின்னு தோணுது. அந்த அளவுக்கு அவரது நடிப்பு கதாபாத்திரத்துக்கு மிகப்பெரிய பலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்றவர்கிட்ட இளையராஜா என்று கேட்டவுடன் இப்போதைக்கு தெருக்கூத்து கலை மற்றும் கலைஞர்களின் வாழ்வியல் படத்தை புரிந்துக்கிட்டு அதற்கான இசையை கொடுக்கக்கூடியவர் இளையராஜா சார் மட்டும்தான். அதனால தான் அவர் இசையமைக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பினேன். அவரை அணுகும்போது நான் எடுத்த பைலட் வீடியோவை காமிச்சேன். அவர் அதை பார்த்துட்டு உடனே சம்மதம் சொல்லிட்டார். நான் யார், யாரிடம் பணியாற்றினேன் என்று எதையும் கேட்கல. இந்த படத்திற்காக இசை எப்படி இருக்கணும் என்பதை முடிவு செய்து பணியாற்ற தொடங்கிட்டாரு. படத்தின் இறுதியில் இடம்பெறக்கூடிய ஒரு பாடலை சினிமா பணியில் எடுக்காம தெருக்கூத்து பணியில் எடுக்கலாம் என்று சொன்னதோடு அதில் வழக்கமான இசைக்கலைஞர்கள் அல்லாமல் தெருக்கூத்து கலைஞர்களையே பயன்படுத்தினா தான் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கள் மூலமாகவே பாடலை ஒளிப்பதிவு செஞ்சாரு அப்படின்னாரு. இந்த படத்தின் மூலம் நீங்கள் சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, பெண் வேடம் போடும் ஆண்களுக்கு ஜமாவில் எந்தவித அங்கீகாரமும் இருக்காது. அவர்களை யாரும் நம்ப மாட்டாங்க. சொல்லப்போனால் அவர்களால் இறுதி வரை வாத்தியார் ஆக முடியாது என்கிற நிலை தான் இருக்கு. அந்த நிலையை மாற்றுவதற்கான முயற்சி தான் இந்த படம். இந்த சிக்கல் பற்றி பேசினாலும் அவற்றை ஒரு ஜனரஞ்சகமான கதையோடும் மக்கள் எதிர்பார்க்கும் கமர்ஷியல் அம்சங்களோடும் சொல்லியிருக்கோம் அப்படின்னாரு இயக்குனர். இவருடைய இந்த நல்ல முயற்சி வெற்றி பெறணும்னு சொல்லி விடைபெறுவோம். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.